இப்படியுமா அப்படிங்கிற ஒரு பதிவில் நாங்கள் திருப்பதி போகும்போது நடந்த ஒரு அடாவடித்தனமான ஒரு பொம்பளை பற்றி நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன். அவங்க வீட்டுக்காரரை பற்றியும் சொல்லியிருந்தேன். எதுவுமே பேசாமல் கடைசி வரைக்கும் அமைதியாக இருந்த அந்த புண்ணியவானை பற்றியும் பேசியிருந்தேன். அவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அவராக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சண்முகம் சன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. என்ன சொல்ல வர அப்படின்னு மட்டும் அவர் கேட்டிருக்கிறாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, சட்டமாகவே இருந்தாலும் ஜன்னலை சாத்தக்கூடாது அப்படிங்கிறது சட்டம் கிடையாது. சாத்தணுங்கிறதும் சட்டம் கிடையாது. உங்கள் இஷ்டம் அப்படிங்கிறதும் சட்டம் கிடையாது. அங்கே என்ன சூழ்நிலையோ அதுதான் சட்டம். வேர்க்குது அப்படின்னா ஜன்னல் திறந்து வைக்கிறதும் சட்டம் கிடையாது. மழை பெய்யுதுன்னா ஜன்னல் ஜாத்தி வைக்கிறதுங்கிறதும் சட்டம் கிடையாது. அது கூட உங்களுக்கு புரியலையா? என்ன மனுஷன் நீங்கள்? பொம்மை மாதிரி அன்றைக்கி உக்காந்துட்டு இருக்கிறீங்க. அப்புறம் 11 மணிக்கு மேலே அவங்களுக்கே குளிர ஆரம்பிச்சிருச்சு உங்கள் பொண்டாட்டிக்கு. அப்புறம் உடனே சாத்திட்டீங்க. ஏன் சாத்துனீங்க? சாத்தி வைக்கணுங்கிறது சட்டமே இல்லையே. அப்போ கடைசி வரைக்குமே 4 மணி வரைக்கும், விடியகாலம் 4:30 வரைக்குமே திறந்தே வச்சுட்டு வர வேண்டியதானே? அப்போ உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தர் வந்து ஜன்னல் திறந்து வச்சாருன்னா என்னன்னு சொல்லுவீங்க? எங்களுக்கு குளிருது சாத்துங்கன்னு சொல்லுவீங்க. அதே உங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஒருத்தர் உங்கள்கிட்ட சொன்னால் அது தப்பு, சட்டம் கிடையாது ஜன்னல் சாத்தி வைக்க சொல்லி. நீங்கள் எல்லாமே சட்டப்படி மட்டும்தான் நடந்துக்கிறீங்களா? ரோட்டில் போயிட்டுருக்கிறீங்க, ஒரு ஸ்கூலுக்கு போகிற பையன் கீழே விழுந்துருது, தூக்கணுங்கிறது எந்த சட்டமும் கிடையாது. ஒருத்தர் பசிக்குதுன்னு காசு கேட்குறாரு, கொடுக்குறது எந்த சட்டமும் கிடையாது. காக்காய்க்கு சோறு வைக்கிறோம், எந்த சட்டமும் கிடையாது. சட்டப்படி மட்டும்தான் வாழ முடியுமா? சட்டப்படி மட்டும்தான் வாழணும் அப்படின்னா அந்த உலகத்தில் வாழவே முடியாது. சட்டம் என்ன சொல்லுது? இதெல்லாம் செய்யாதீங்க, செஞ்சால் அடுத்தவங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்கிறதுக்கு தான் சட்டம். அடுத்தவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் இதை சட்டத்தில் சொல்லலை, நான் அப்படி தான் செய்வேன்னு நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. பரவாயில்ல, உங்கள் பொண்டாட்டிக்கு நீங்கள் தான் சொல்லி கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னும் உங்கள் பிள்ளைங்க இன்னும் இருக்கிறவங்க சுற்றி எல்லாம் இருக்கிறவங்ககிட்ட சட்டத்தைப்படி மட்டுமே வாழ சொல்லுங்கள். யாருக்கும் எதுவுமே ரோட்டில் அப்படியே பொம்மை மாதிரி போங்க, பொம்மை மாதிரி வாங்க. என்ன சட்டம் சொல்லுதோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பைத்தியம் பிடிச்சிருக்குதுன்னு உங்களை பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நீங்கள் பைத்தியமாக தான் இருக்கிறீங்க, புதுசாலாம் ஒன்றும் பிடிக்க தேவையில்ல. இந்த மாதிரியெல்லாம் எப்படி உங்களுக்கு பேசுகிறதுக்கு தோணுது? சட்டப்படி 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 எல்லாமே சட்டப்படியெல்லாம் அங்கே வாழவே முடியாதுங்க. சத்தியம், தர்மம், மனிதாபிமானம் எல்லாமே சட்டத்துக்கு அப்பாற்பட்டது தான். மகாத்மா காந்தி ஒன்றும் சட்டப்படியெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும்னு அவருக்கு என்ன அவசியம் இருக்குது? அவர் ஏன் வாங்கி கொடுத்தாரு? இந்தியாவுக்காக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஏன் சொந்த வாழ்க்கையை விட்டு பொது வாழ்க்கை வந்தார்? இப்போ செக்கிழுத்தார் வ.உ. சிதம்பரனார், கட்டபொம்மன் வந்து தூக்கிலிடப்பட்டார். இதெல்லாம் வந்து அவங்க சட்டத்துக்கு உட்பட்டு செஞ்சாங்களா? சட்டத்தை தாண்டி தான் செஞ்சாங்க, சட்டத்தை மீறி தான் செஞ்சாங்க. எல்லாமே விடுதலை போராட்ட வீரர்கள் அத்தனை பேரும் சட்டத்தை மீறி செஞ்சாங்கன்னு சொல்லி தான் அவங்களுக்கு ஒவ்வொரு தண்டனையாக கொடுத்தாது இங்கிலாந்து அரசு. அப்போ சட்டத்தை மீறதை இங்கே யாருமே, சட்டத்தை மீறினவங்க மட்டும்தான் இன்றைக்கி வரலாறுலேயே வந்திருக்கிறாங்க. பரவாயில்ல, நீங்களும் வரலாறுல வருவீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் உங்கள் சட்டத்தை அப்படியே கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. சட்டப்படி மட்டும் வாழ சொல்லுங்கள். போயிட்டே இருக்கிறீங்க, ரோட்டில் ஒருத்தர் அடிபட்டு விழுந்துட்டார் அப்படின்னா காப்பாற்றணுங்கிறதெல்லாம் எந்த சட்டமும் இல்லை, நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருங்க.
என்ன சட்டம் சொல்லுதோ அதை மட்டும் செய்யுங்க. சட்டம் எப்படி சொல்லுதோ அது மாதிரி மட்டும் வாழுங்க. மற்றவங்களையும் அதே மாதிரி வாழ சொல்லுங்கள். எவ்வளோ குளிர் அடித்தாலும் நீங்கள் அன்றைக்கி ஜன்னல் சாத்தியிருக்கக்கூடாது, அதுதான் சட்டம். உங்களுக்கு குளிர்துன்னு ஒன்றே சாத்துறீங்களா, அது சட்டம் கிடையாது. தான் சாத்தக்கூடாதுங்கிறது சட்டம் தானே. சாத்தி வைக்கணுங்கிற அவசியம் ஒன்றும் இல்லை, அப்படித்தானே? அப்போ கண்டினியூவாக 4:30 வரைக்கும் திறந்து வச்சிருக்க வேண்டியது தானே, ஏன் சாத்துறீங்க? உங்களுக்கு குளிருது, உங்கள் பொண்டாட்டிக்கு குளிருது. சட்டங்கிறது உங்கள் பொண்டாட்டிக்கு மட்டும் இல்லை, சட்டங்கிறது மக்களுக்காக தான். 4 பேர்த்துக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த இடத்துல சட்டத்தெல்லாம் பார்க்க முடியாது. அந்த இடத்துல என்னவோ சூழ்நிலைக்கு என்னவோ அது சட்டம் மாறுபடும். அது கூட புரியல உனக்கெல்லாம். நீ எல்லாம் ஒரு மனுஷன்.